Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இயக்குனர் வி.சி.குகநாதன் தயாரித்த நாலு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களில் தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் வி.சி.குகநாதனும் ஒருவர். மாங்குடி மைனர், முயலுக்கு மூணு கால், ரஜினி நடித்த தனிக்காட்டு ராஜா, விஜயகாந்த் நடித்த ஏமாற்றாதே ஏமாறாதே போன்ற படங்களை இயக்குனவர் இயக்கியவர். நிறைய படங்களுக்கு குகநாதன் வசனங்களும் எழுதியுள்ளார். அதாவது புதிய பூமி, எங்க மாமா, குமரிக்கோட்டம், கனிமுத்து பாப்பா, சங்கர் குரு, மனிதன், மின்சார கனவு போன்ற படங்களெல்லாம் குகநாதன் வசனம் எழுதிய முக்கியமான படங்களாகும். இப்போது வி.சி.குகநாதன் தயாரித்த படங்களை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சுடரும் சூறாவளியும் புட்டண்ணா இயக்கிய படம். ஜெமினி, முத்துராமன், வெண்ணிற ஆடை நிர்மலா நடித்த படம். இந்த படம் சுமாராகவே ஓடியது. அடுத்து இவருடைய தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பெத்தமனம் பித்து, முத்துராமன், ஜெயா நடித்த படம். இந்த படமும் சுமாராகவே ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தெய்வ குழந்தைகள், எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். முத்துராமன், ஜெயா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் சுமாராகவே ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ராஜபாட் ரங்கதுரை, சிவாஜி, உஷாநந்தினி, நம்பியார் மற்றும் பலர் நடித்த படம். நூறு நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் எண்பது நாட்கள் வரை ஓடியது. பி மாதவன் தான் இயக்கியிருந்தார். இந்த நான்கு படங்களையும் வி.சி.குகநாதன் தயாரித்துள்ளார். இவர் இயக்கிய ரஜினி நடித்த தனிக்காட்டு ராஜா ஓரளவு எழுபது நாட்களுக்கு மேல் ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.